உங்களை அன்போடு அழைக்கிறது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. நம்ம ஒரு அழகான ஒரு இடம் பார்க்க வந்திருக்கோம். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து திருச்சி திண்டுக்கல் ரோடில் வந்து ஸ்ரீ குபேரன் நகர்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு. இந்த மெயின் ரோட்லேருந்து மூணாவது பிளாட், இந்த இதெல்லாம் மூணாவது பிளாட்டு. இது நாற்பது அடி ரோடு. இது கிழக்கு பார்த்த மனை. இது முப்பது அடி அகலம், ஐம்பது அடி நீளம், ஆயிரத்தி ஐநூறு சதுரடி. நல்லா ஸ்கொயராக இருக்குது. நல்லா டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு. நம்மளை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. உங்களுடைய சொத்துக்கள் நல்ல விலைக்கு விற்பனை செய்து தரப்படும். குபேரன் நகர்லேயே பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து திண்டுக்கல் ரோட்டு வந்து குபேரன் நகர்லேயும் வந்து காலி மனை வந்து விற்பனைக்கு இருக்குது. புது வீடு விற்பனைக்கு இருக்குது. மூணு பெட்ரூம் கொண்ட வீடு இருக்குது, ரெண்டு பெட்ரூம் கொண்ட வீடு இருக்குது.